வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னமலை மார்க்கெட் இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. தொடர்ந்து இந்த பதிவில் உங்களுக்கு தேவைப்பட்ட நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு டு பதினாறு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் திருப்பூருக்கு வரத்து வந்து இப்போதைக்கு இல்லைங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட பை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுக்கும், அதே தர பார்த்தீங்கன்னா நார்மல் காய் நூறு டு நூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட சாக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கிங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முந்நூறுரூவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தி ஐம்பதுங்க கூட கிடைக்குதுங்க. தக்காளி ப விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குதுங்க. பாக்ஸ் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறுரூவாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. இரநூறுங்கிறது பந்தல் காய் இரநூறுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. வெண்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் வெண்டை வந்து விற்பனையாகுதுங்க. கொத்தவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து இன்றைக்கி அறுநூற்றி ஐம்பது, ஒரு சில பையில் தெளிவாக இருந்து ஏழ்நூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஐநூறுரூவாயிலிருந்து தொள்ளாயிரரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ பை ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க அரசாணிக்காய். பூசணி பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை முந்நூறுரூவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் பூசணி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.